அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். ஜோதிடம்ங்கிறது ஒரு அற்புதமான கடல். அந்த கடல்ல முத்துக்குளிப்பதற்காக gkastro அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. இந்த ஜோதிடத்தில் ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளோட விளக்கங்களை தெளிவாக தெரிஞ்சோம்னா பாதி வேலை குறைஞ்சிடும். ஒரு ஜாதகத்தில் உச்சம் பெற்ற கிரகம், நீசம் பெற்ற கிரகம் இப்படி ரெண்டு இருக்கு அப்படின்னு நம்ம மேலோட்டமாக பார்த்தோம்னா என்ன நினைச்சிரும்னா, உச்சம் பெற்ற கிரகங்கள் மட்டும்தான் நன்மை செய்ய போகுது, நீசம் பெற்ற கிரகங்கள் தீமை செய்ய போகுதுன்னு ஒரு குணத்துக்கு வந்துடும். அப்படி இல்லை. உச்சம் பெற்ற கிரகங்கள் ஒரு உயர்வை தருகிறது அப்படி எடுத்துக்கலாம். நீங்க தப்பு பண்ணினாலும் கூட அந்த தப்புக்கு ஒரு நியாயம் இருக்குன்னு புரிய வைக்குது. நீசம் பெற்ற கிரகங்கள் என்ன செய்யுதுன்னா உங்களுக்கு தகுதி குறைவை ஏற்படுத்துது. அது என்ன செய்ய காத்திருக்கு அப்படின்னா, நீங்க செய்யற எவ்வளவு நுணுக்கமான வேலைகளையும் உங்களுக்கு தகுதி குறைவாக கருத வைக்குது. ஒரு கிரகம் நல்ல கிரகமும் இல்லை, ஒரு கிரகம் கெட்ட கிரகமும் இல்லை. எந்த கிரகமும் தான் நின்ற வீட்டு வேலையை தெளிவரச் செய்யும். அது பெற்ற உச்ச நீசம்ங்கிறது தகுதியுடைய அளவைத்தான் வித்தியாசப்படுத்துதே ஒழிய நீச கிரகம் கெடுதமையை மட்டும்தான் செய்யும்னு சொல்லக்கூடாது. ஒரு உதாரணமா ஒரு ஜாதகம் பார்ப்போம். ஒரு தனுர் லக்னம், 10ல சுக்கிரன் வந்து நீசமா இருக்கு. அவருக்கு எந்த பரிவர்த்தனையும் கிடையாது. ஆனா ஒரு மிகச்சிறந்த நகைக்கடை வச்சிருக்கார். அவருடைய மகா டாக்டரா இருக்கு. பெரிய நகைக்கடையில் உள்ள இன்னைக்கு சொன்னா ஊர் இந்தியாவுக்கே தெரியுற மாதிரி ஒரு பெரிய நகைக்கடை வச்சிருக்காரு. அணிகலன்களுக்குன்னு சொல்லி மிகச்சிறந்த துணிக்கடையும் இருக்கு. சுக்கிரனுடைய காரத்துங்களும் அவருக்கு மாலாத செல்வங்கள் வரும். அப்ப சுக்கிரன் வந்து நீசமா இருக்காரு, எந்த விதமான நீசபங்கும் அடையலை, இருந்தாலும் வற்றாத சுக்கிரனா அத்தனை பண்ணி அவருடைய சொந்த பந்தங்களுக்கு இல்லை, அவருக்கு ஒரு மதிப்பு, பெரிய மதிப்பு இல்லை, குறைவான மதிப்பு தான் இருக்கு. அந்த பணம் வந்த விதத்தை அவர் ஒரு குற்றம் சொல்றாங்க, இந்த விதத்துல அவர் பணம் சம்பாதிச்சாங்க. நீசம் பெற்ற கிரகம் தன்னோட காரகத்து ரீதியாக வளரும் போது குற்ற மனப்பான்மையும் சேர்த்து வளர்த்துட்டு வருது. இல்லைன்னா பிறரிடம் குற்றம் சொல்லக்கூடிய மனப்பான்மையும் சேர்த்து வளர்த்துட்டு வருது. அவர் உயர்ந்த பண விஷயத்துக்கு வந்துட்டாரு, ஆனா அவர் பணத்தை சம்பாரிச்சு தகுதி குறைவா சம்பாதிச்சாருங்கிற கெட்ட பேர் அழிக்க முடியாம இருக்கு. அப்ப இது கணவன் மனைவி உறவுக்குள்ள வரும்போதோ இல்ல ஒரு அண்ணன் தங்கச்சிக்குள்ள உறவுக்குள்ள வரும்போது ஒரு பலவீனமான கிரகம் நம்மளை தரக்குறைவாக மதிக்க நினைக்கும்.
ஒரு பலமான கிரகம் ஆட்சி உச்சம் பெற்ற நம்மளோட மதிப்பை கூட்டும்னு அர்த்தம். அப்ப பலவீனமான கிரகம் இருக்கக்கூடிய ஜாதகத்தை சொல்லும்போது அந்த இடத்துல நீங்க அதிகமா எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லிடுங்க. நான் சொன்ன ஜாதக சுக்கிரன் நீசம்னா அடுத்தவங்க பணத்தை பத்தி எதிர்பார்த்தோம்னா அங்க நமக்கு அவமானம் அதிகமா இருக்கும். சுக்கரங்கிறது அக்கா, சுக்கரங்கிறது மனைவி, சுக்கரன் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்கள், அவங்ககிட்டலாம் அதிக மரியாதை எதிர்பார்த்தோம்னா அங்க நமக்கு எந்த விதமான மதிப்புமே இருக்காது. மிகப்பெரிய காயங்கள் காத்திருக்கும். ஸோ அவங்கள்ட்ட விலகி நிற்கிறது இல்லை அவங்களோட பற்று குறைவா இருந்துக்கிறது தான் அதை வெல்றதுக்கு சரியான வார்த்தை. எவ்வளவு நீச கிரகம் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு போராட்ட கொண்டு கொடுத்து உங்களை உயர்த்த வைக்கும். நீச கிரகத்தை கண்டு பயப்படாதீங்க. அந்த இடத்துல ஏற்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம தகுதி கொஞ்சம் குறையும், நம்ம ஈகோவை கை வச்சு பார்ப்போம். அந்த ரெண்டையும் அது கொடுக்காம அது போகாது. அதனால அந்த இடத்துல நாம கூடுதலாக கவனம் செலுத்திக்கிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போனோம்னா ஒரு உயர்வை கட்டாயம் தருங்கிறது என்னோட ஆய்வின் விதிகள். உச்சம் பெற்ற கிரகம் எல்லாமே நல்லது செஞ்சிறது இல்லை, ஆட்சி பெற்ற கிரகங்கள் எல்லாமே நல்லது செஞ்சிடல, நீசம் பெற்ற கிரகங்கள் எல்லாமே தீமையும் செஞ்சிடல. எல்லாமே தான் நின்ற வீட்டின் வேலையை தனது ஆதிபத்தியத்தின் குணத்தை கட்டாயம் செய்யாமல் போவதில்லை. அதோட தகுதி மாற்றம் தான் வித்தியாசம் இருக்கிறத இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லிக்கிற விரும்புகிறேன். ஜோதிடம் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக விதிகளை நுட்பமாக எடுத்து எளிமையாக பயன்படுத்தி சொல்லிக்கிட்டே வரும். ஸோ யாராவது ஜோதிடம் படிக்கணும்னு விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பரில் எடுத்து முன்பதிவு செய்து படிக்கலாம். இந்த மாதம் ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆன்லைனில் பேசிக் நடத்திருக்கிறோம். இந்த பேசிக் எப்படி இருக்கும்னா, எந்த விதமான பெரிய கணிதங்களும் இல்லாமல் எளிமையான முறையில் கொண்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். எளிமையான முறையில் கொண்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த எளிமையான முறை எப்படி இருக்கும்னா, ஈஸியாக மண்டக்குள்ள புரிஞ்சு நம்ம அடுத்த லைஃப்பை செக் பண்ணுற விதமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் யாராவது படிக்கணும்னு விரும்பினா கீழே நம்பரில் பதிவு செய்துட்டு வாங்க. ஜோதிடம் படிப்பதற்கு முன், ஜோதிடம் படித்ததற்கு பின் உங்களோட மனநிலை அது தெளிவாக காட்டும், உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டும் அப்படின்னு உத்தரவாதமாக சொல்ல முடியும். ஏற்கனவே எனக்கு ஜோதிடம் தெரியும் சார், நான் அடுத்த கட்டத்துக்கு படிக்கணும் விருப்பம் இருக்கேன். gkastro சார்பாக உயர்நிலை நடத்திட்டு இருக்கோம், இப்போ ஜாம் பிரசனங்கள் நடத்திட்டு இருக்கோம். இப்போ ஏப்ரல் 18, 19, 20 3 நாள் சென்னையில் நேரடியாக சோழி பிரசன வகுப்பு நடக்க காத்திருக்குது. அப்படி அதில் கலந்து பயிற்சி பெறுங்கிறவங்க கீழே நம்பரில் பதிவு செய்து முன்பதிவு செய்து தாராளமாக கலந்துக்கலாம். ஒரு ஜோதிடம் படிக்கிறதோ அது ஒரு பிரசன்னம் படிக்கிறதோ நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நம்ம தெளிவாக கூட்டிகிட்டு போங்களோ எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பேர்பட்ட ஜோதிடத்தை எல்லாரும் கற்று தேரணும்னு விரும்பி கேட்டுக்கிறோம். அனைவரும் நீண்டாயில் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழோட வாழ எல்லாம் வல்ல எம்பெருமான் ஆசீர்வதிக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.